ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாங்கள் ரொம்ப லேட்டாக வந்துட்டு நீங்களும் சீக்கிரமாக வந்து என்ஜாய் பண்ணுங்க ஆழியார்லாம். இப்போ நாங்கள் வெளியே போக போகிறோம், பார்க்கலாம் வாங்க.
முன்னால் வேணா லைட் போட்டிருக்கியா?
மம்மி.
பாருங்க கடை வருங்க, செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேற லெவலில் நம்ம ஆழியார் ஆயிடுச்சு. எல்லோரும் கண்டிப்பாக வந்து ஆழியார் வந்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, வா
ஆலியார் முன்னால் எடுக்கியா?
ஏ ஃபோட்டோ வீடியோ கட் கம் சொல்லுங்க. கடையெல்லாம் பாருங்க எவ்வளோ செம்மையாக இருக்குன்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடைகள்லாம் பாருங்க ஆலியாரில் சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க,
தள்ளி நில்லுங்க, வண்டி வருது. வாங்க அப்படியே எடுத்துட்டே வாங்க.
நிறைய ஃபிஷ் கடை தான் இருக்கும்,
அங்கே இருக்கிறாங்க பாருங்க. அண்ணன் அண்ணன் அங்கே இருக்காரு பாருங்க. நம்ம அண்ணன்
பார்த்து வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஆழியார் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது இங்கே எல்லா ஐட்டமுமே நமக்கு என்னென்ன வேணுமோ எல்லா ஐட்டமுமே ஆள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நம்ம சாப்பிட்லாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜூஸ் குடிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜூஸ் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ் வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமும் வாங்கி கேட்குறாங்க இவங்க. ஜூஸ் குடித்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா இவங்களுக்கு சரியாகுமான்னு தெரியல இந்த வெயிலுக்கு. இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைய கேட்குறாங்க, நம்ம வாங்கி கொடுத்து தானே ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், நம்ம வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். நானுமே கொஞ்சம் வந்து ஐஸ்கிரீம் வாங்கி இன்றைக்கி உங்ககிட்ட ஆசையாக இருக்குன்னு சொல்லி நானும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி பாதி சாப்பிட்டுட்டேன். எல்லாமே சாப்பிட்ருக்கோம். ஆனால் ஐஸ்கிரீம் வீடியோ எடுக்கிறதுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மறந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்கிரீம் சாப்பிட்றத எடுக்க மறந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷு வந்து என்ன வாங்க இல்லை வாங்கிட்டு வந்தோம்.
ஃபிஷ் சாப்பிட்டதை எடு மறந்துட்டோமா?
ஃபிஷ்ஷு வீட்டுக்கு வாங்கிட்டு தானே போனோம் நம்ம ஃபிஷ்ஷு.
அங்கே ஒரு ஃபிஷ் சாப்பிட்டோம்ல.
அங்கே வந்து இவங்க டேடி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபிஷ் சாப்பிட்டாரு. அது என்ன ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா அது டேம் மீன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஜிலேபி மீன் இருந்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
ஜிலேபி மீனெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா eighty rupee eighty rupees.
Hi friends. ஏமா
ஏன்னா ஹாயே சொல்லி வரத்தொன்னும் சொல்ல தெரியாதா?
வேற என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன குடிக்க வந்திருக்கீங்க?
ப்ளூபெர்ரி ஒன்று, கிரீன் பெரி ஒன்று.
ப்ளூபெர்ரி ஒன்று, க்ரீன்
க்ரீன் பெரியண்ணா. அதுக்கப்புறம் ஜூஸ் சோடா
ஜூஸ், அப்புறம் வந்து சால்ட் சோடா.
குடிச்சு பார்க்குறியா?
நீ இப்போ குடிச்சு பாருங்க, நீ இப்போ குடிச்சு பாரு.
வேண்டாம்.
லெமன் போட்டுக்காமா.
கொடுங்க மம்மி, நான் வீடியோ எடுக்கிறேன், குடிங்க.
ஆ, செமையாக இருக்கா.
வேணுமா உனக்கு? வேண்டாட்டி கொடுத்துரு.
ம், எப்படி இருக்கு டேஸ்ட்டு? வாவ், ம், நல்லாக்கா?
உங்களுக்கு ஆமா, இவங்களுக்கு ஒரு லெமன் போட்டுருங்க.
என்ன அம்மாவோடது நீ வாங்கி குடிச்சிருக்க?
இதெல்லாம் ப்ளூபெரி எல்லாம் இதெல்லாம் வேண்டாம்.
அம்மாக்கு பிடிக்கலையாம்மா, அதனால.
அதெல்லாம் எதுவும் ஊத்தி லெமன் மாத்திரம்.
ப்ளூபெர்ரி குடிக்க மாட்டாங்களே.
அது ஓகேண்ணா.
அம்மா, இது குடிச்சு பாருங்க. இதை ட்ரை பண்ணுங்கன்னா எங்க மம்மி ட்ரை பண்ணுங்கம்மா.
வேண்டாம், நான் லெமன் ஜூஸ் குடிக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
கச்சா மேங்கோ ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க.
எங்க அம்மாக்கு இந்த மாதிரி எல்லாம் பிடிக்காது இல்ல? ஏய், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேண்டாம்.
நீ ட்ரை பண்ணி பாரு, நான் வீடியோ எடுக்கிறேன்.
ம் அதெல்லாம் எடுக்க முடியாதா? நடக்காது.
சரி, நான் வீடியோ எடுக்கிறேன், நீ ட்ரை பண்ணு. அண்ணா கிட்டே கேளு, ப்ரைஸ் சொல்லுவாரு. அண்ணா கிட்டே அப்படியே கேளு, கேளுங்க, ப்ரைஸ் சொல்லுவாரு.
இல்லை, எப்படி
போலாம்.
ஐம்பது.
இல்லை, ஒவ்வொரு
அப்படி இல்லை, ஒவ்வொரு ஜூஸ்.
ஓகேங்கண்ணா, ஒரே நிமிஷம். இது இது வந்து அறுபதுங்கண்ணா. இந்த இதெல்லாம் ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அறுபது, நன்னாரி அறு ஐம்பது, சோடா வந்து நாற்பது.
ஆலியார் கேட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்குது.
சாதா லெமன் ஜூஸ் வந்து ஃபார்ட்டி இல்லையா?
ஆலியார் ஆப்போசிட் வந்தீங்கன்னா குடிச்சிக்கலாம் அவர்கிட்ட.
நல்லா இருக்கு ஜூஸ் எல்லாம்.
நல்ல ஃப்ளேவராக போடுறாரு. ஒவ்வொரு ஃப்ளேவராக என்ன கேட்டாலும் போட்டு தர்றாரு. ஐஸ் எது வேணாலும் எச்சா போட்டு தர்றாரு. நாங்கள் வந்து சால்ட் சோடா குடிக்க போகிறோம். Salt lemon soda. Salt lemon நான் குடிச்சு பாருங்க.
அவங்க
இன்னும் ஒன்று என்ன வேணுமா?
அம்மாட்ட கொடுத்துருங்க.
எனக்கு வந்து ஆனா லெமன்
வெறும் லெமன் போட்டு சோடா போட்டு சர்க்கரை குடிச்சுக்கோ.
கேரளால குடிக்கிற மாதிரி இருக்கு.
லெமன் ஜூஸ் ஃப்ரெண்ட்ஸ் சோடா போட்டு கொடுக்குறாங்க. நல்லா இருக்கு, வேற லெவல்.
இப்படி திருப்பி காட்டுங்க, அப்பதான் தெரியும் கையை. குடிங்க, டேஸ்ட் பண்ணி அப்புறம் தெரியும்.
இன்னொன்று வாங்கி தரட்டா? குடிக்கிறியா?
உள்ள விளாண்டு வந்ததுக்கு அப்புறம்.
உள்ள வெயில போயிட்டு வந்ததுக்கு வேர்த்ததுக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு. ஆனா நைட்டு போய் லம்ஸ் இல்லாம தெரியல.